ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அதற்கு இளையாத்தங்குடி ஆரம் செல்வம் சார்பாக மதுரை மாவட்டம்
பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக
அமரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
நத்தம் எம்பிபி முத்தாரம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா,
அளவிலி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்பு கிழிக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சோர சீக்கிரே கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்க.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
அழகிய நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட,
அழகர் மலையான் புகழ் ஓங்கிட
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானின் பாதம் தொட்டு வணங்கி
சிந்து கவிபாடி செந்தமிழ் வளர்த்த சீமைக்கு பெருமை சேர்த்திட பதினஞ்சு பி
மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அமரன் காளை அந்த காளையை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கோட்டை மாரியம்மனின் புகழ் ஓங்கிட
நத்தத்தில் யுத்தம் பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற யுத்தம் மாரியம்மன் புகழ் ஓங்கிட
திண்டுக்கல் மாவட்டம்
எம்பிபி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் சார்பாக பதினெட்டாம் கோடி விஸ்வ திருப்தி காலை தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஏ எம் எஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா வண்ட குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்டும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு வைத்து நின்றாலும் காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மக்கள் செல்வர் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் அன்பு அண்ணன் ஆர் சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன்.
ஒரு காளையா?